Show host. அப்படி பிக் பாஸ் தமிழுக்கு கமலஹாசன் முதல்ல வந்த பொழுது ரொம்ப தடுமாறினாரு சென்ற வாரம். ஆனா இந்த வாரம் சுதாரிச்சுக்கிட்டு நல்ல முறையில பிரசன்ட் பண்றாரு. என்ன கொஞ்சம் கான்டாக்ட் லென்ஸ் வச்சிருக்கிறதுனால கண்ணை இப்படி இப்படி உருட்டுறாரு, ரொம்ப நிறுத்தி நிதானமா யோசிச்சு பேசுறாரு. இன்னும் கொஞ்சம் ஸ்பான்டேனியஸா படபடன்னு பேசலாம். பட் ஓவரால் நல்லா தேறிட்டாரு. ஆனா நமக்கு வந்து பாருங்க, அவர் உலக நாயகன், பத்மஸ்ரீ, ஒரு சிறந்த நடிகர் அப்படின்னு போட்டதால இந்த இவர் வந்து இந்த ஜூலியானா பரணியோடெல்லாம் நீங்க பரணி சண்டை போடுறீங்க, ஜூலியானா நீ ஏமா கத்துற அப்படின்னு சொல்லும் போது அந்த முகேஷ் அம்பானி அவர் வந்து நம்ம வேளாங்கண்ணி திருவிழாவில் தார்பாலின் பச்சை கலர்ல போட்டு அதுல சைனா லைட்டு, டார்ச் லைட்டு, அப்புறம் விளக்கு, ஏரோப்ளேன்லாம் வித்தா எப்படி இருக்கும், அது மாதிரி பெரிய பிஸ்னஸ் மேனை கீழே கொண்டு வந்த மாதிரி கமலஹாசனை வந்து இவங்களோடலாம் இன்ட்ராக்ட் பண்ண வச்சுட்டாங்க. ஆனால் என்ன பண்றது, ரிட்டையர்மெண்ட்டு சூப்பர் அன்வேஷன் இருக்கும்போது அப்படி தானே. அதனால வாய்ஸை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு கண்ணு உருட்டலை நிறுத்திட்டாருன்னா பிரமாதமான ஹோஸ்டா வந்துருவாரு. ஆனால் அந்த பொண்ணு பாருங்க அனியா, இவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த பட்டப்பேரை பதிக்க சொன்ன போது டக்கு டக்குன்னு கரெக்டா எடுத்து செலக்ட் பண்ணி ஆப்டா கொடுத்துச்சு. இவர் போய் சொல்றாரு பச்சோந்தி அப்படின்னு வழக்கம் போல நிதானமா that is அப்படின்னோடனே அது கேம்லியான் சேஞ்சிங் கலர்ஸ் அப்படின்னு ஸ்பான்டேனியஸாக அடிச்சிச்சு அந்த பொண்ணு. ஆனால் விலகிட்டா கூட மற்ற என்ன பண்ணி இருக்காங்க, 4 கேர்ள்ஸு 4 பாய்ஸுன்னு போட்டு ஸ்விம்மிங் பூலில் வந்து கசபசா சீன்ஸு, அப்புறம் ஒரு தலை காதல், 2 பேர் ஒருத்தரை காதல், இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து English Bigg Boss, Hindi Bigg பாஸ்லாம் நல்லா இருந்துச்சு. இங்கே இருக்கிற ஒரே பேச்சுலர் வந்து அந்த அரார் தான், அவனை ஷர்ட்லெஸ்ஸாக போட்டு கொஞ்சம் அப்படி கிளிகிழப்பை ஏற்றுறாங்க. மற்றபடி வரும் வாரங்களில் கமலஹாசன் சுவாரஸ்யம் கட்டினாதான் உண்டு. அவங்க பார்ட்டிசிபென்ட்ஸ்ட பெருசாக ஒன்றும் நம்ம எதிர்பார்க்க முடியாது.